இவர்களுடைய ஆதரவில் நடத்தப்பட்ட யுத்த நிலைமைக்குள்ள அவர்கள் காணாமலாக்கப்பட்டவர்கள். இது JVPயும் பொறுப்பு இந்த யுத்தத்துக்குள்ள நடந்த முழு குற்றங்களுக்கு. இந்த JVPயினுடைய பாதுகாப்பு செயலாளர் என்று சொன்னால் அவர் வந்து புதுக்குடியிருப்பு கடைசி சண்டையில் பாடசாலைகளுக்கு மேலே குண்டு போட்ட அந்த பிரிவின் விங் கொமாண்டராக இருந்தவர் தான் பாதுகாப்பு செயலாளர். ஆகவே இதை விசாரிக்க வெளிக்கிடுமாக இருந்தால் கடைசியான சண்டையில் கூட மக்களை கவனிக்க தேவையில்லை, வேகமாக விரைவாக யுத்தத்தை முடிக்கணும் என்று JVP கூறுறது. ஆகவே அந்த மாதிரியான யுத்த குற்றங்களில் ஈடுபட்ட அவர்கள் எவ்வாறு இதை விசாரிப்பார்கள்? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் எவ்வாறு கோத்தபாய அரசாங்கம் தூக்கி வீசப்பட்டதோ வெகுஜனங்களால் அதே மாதிரி தூக்கி வீசப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் சோசலிச சமத்துவ கட்சி நான்காம் அகிலத்தினுடைய அனைத்துலக குழுவின் இலங்கை பகுதி தோழர் எலெக்ஷன் குறிப்பிட்ட வகையில் நாங்கள் இங்கே ஒரு சோசலிச வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்காக இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிடுகின்றோம். நாங்கள் இந்த இலங்கையில் ரெண்டு சபைகளுக்கு எங்களுடைய வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறோம். ஒன்று கொழும்பில் உள்ள கொலன்னாவ நகர சபைக்கும், யாழ்ப்பாண மாவட்டம் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் அதில் காரைநகர் பிரதேச சபைக்கும் எங்களுடைய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்தியிருக்கின்றோம். இன்று நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் உங்களுக்கு தெரியும், இரண்டு தடவைகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது 2022ஆம் ஆண்டு கோத்தபாய ராஜபக்சவினால் ஒத்திவைக்கப்பட்டது. அதே வகையில் 2023ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த தேர்தல்கள் ஜனநாயக விரோதமான முறையிலே ஒத்திவைக்கப்பட்டது. இன்று இந்த தேர்தலை தேசிய மக்கள் சக்தி JVP அரசாங்கமானது தாங்கள் ஜனநாயகத்தை பாதுகாக்கிறோம் என்று கூறிக்கொண்டு இந்த தேர்தலை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கிறோம் என்று சொல்லப்படுகின்ற அவர்களுடைய கூற்று சம்பந்தமாக தொழிலாளர்களோ ஒடுக்கப்பட்ட வெகுஜனங்களோ அது பற்றி கரிசனை கொள்ளக்கூடாது. அதற்கு பின்னால் அவர்களுக்குரிய ஒரு வஞ்சகத்தனமான காரணம் இருக்கின்றது. அவர்கள் இந்த தேர்தலிலே வெற்றியீட்டியது வந்து 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெகுஜன எழுச்சியினை தொடர்ந்து பாரம்பரிய முதலாளித்துவ கட்சிகள் மீது தொழிலாளர்கள் வெகுஜனங்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பினை சுரண்டி கொண்டு அவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வாக்குகளை பெற்று பெரும்பான்மையான ஆட்சியை வைத்திருக்கிறார்கள். இன்று தாங்கள் கூறிக்கொண்டு வந்த அந்த வாக்குறுதிகளை எல்லாம் கைவிட்டு பழைய கட்சிகள், அதாவது பொதுஜன ஐக்கிய முன்னணி, அதே மாதிரி ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி காலத்திலே எவ்வாறு இந்த நடைமுறையை கையாண்டார்களோ அதே நடைமுறையை கையாண்டு கொண்டு மக்களை ஏமாற்றுவதற்காக தங்களுக்கு ஒரு பலமான ஆட்சி அல்லது பலமான வாக்குறுதிகளை மக்களிடம் கேட்பதற்காக இந்த தேர்தல்களை அவர்கள் பயன்படுத்த முனைகின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க 2002ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை சமாளிப்பதற்காக சர்வதேச நாணய நிதியத்திடம் சென்று அவர் பாரிய கடன்களை பட்டார். அந்த கடன்கள் சம்பந்தமாக தோழர் டிலெக்சர் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார். அந்த கடன்களை ஈடுகட்டுவதற்காக பாரிய பொருளாதார சுமைகளை தொழிலாளர் வர்க்கத்தின் மீது இந்த அரசாங்கம் சுமத்தி கொண்டிருக்கின்றது. அவற்றுக்கு பாரிய ஆதரவு தேடுவதற்காக இந்த தேர்தலிலே முனைந்திருக்கிறார்கள். வரிகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன, பொருட்களுடைய விலைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலைமையில் சாதாரண மக்கள் வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இன்று இலங்கையிலே 25% மக்கள் வறுமைக்குள்ளேயும் 60% மக்கள் மிகவும் வாழ முடியாத ஒரு தன்மைக்குள்ளேயும் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமைகளின் மத்தியில்தான் இன்று அவர்கள் தேர்தலை அறிவித்திருக்கிறார்கள். இந்த தேர்தலிலே யாரும் வெற்றி பெறலாம், யாரும் வெற்றி பெறாமல் போகலாம். ஆனால் புறநிலையாக ஏற்பட்டிருக்கின்ற சமூக பிரச்சனைகள் தீர்க்கப்பட முடியாதவை. உலக பொருளாதார நெருக்கடியின் ஒரு பாகமாகவே இலங்கையிலும் பாரிய பொருளாதார நெருக்கடிகள் தோற்றம் பெற்றிருக்கின்றன. இந்த பொருளாதார நெருக்கடிகளை ஓரங்கட்டிவிட்டு ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்கள் தான் அல்லது லஞ்ச ஊழல்கள் தான் இந்த சமூக பிரச்சனைக்கு காரணம் என்று கூறி இந்த லஞ்ச ஊழல் சம்பந்தமான தொடர்புடையவர்களை கைது செய்வதும் அவர்களுக்கு மேலே வழக்கு போடுவதுமான காலத்தை கழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே இந்த பொருளாதார நெருக்கடிக்கு காரணம் இந்த நாட்டிலே உலக ரீதியாக ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் ஒரு பாகமாக இலங்கையிலும் விளைந்திருக்கின்ற இந்த பொருளாதார நெருக்கடி, மில்லியன் கணக்கான காசுகள் குறித்த முதலாளிகளுடைய கைகளிலே சேர்ந்து குவிந்து போய் இருக்கின்றன. அந்த குவிந்த செல்வங்கள் சமூக ரீதியாக ஒரு மறுபங்கீடு செய்யப்படாத வரைக்கும் மக்களுடைய பொருளாதார நெருக்கடியை தீர்க்க முடியாது. அது ஒரு சோசலிச கொள்கையின் அடிப்படையில் தான் தீர்க்க முடியும். இதை இவ்வாறான பொருளாதார நடவடிக்கைகளை அல்லது இவ்வாறான அரசியல் நடவடிக்கைகளை திசை திருப்புவதற்காகவே இவ்வளவு ஊழல், லஞ்சம் என்ற அந்த கருத்துக்களை நோக்கி அவர்கள் திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த 2022ஆம் ஆண்டு வெகுஜன எழுச்சியின் படிப்பினைகளை தொழிலாளர் வர்க்கம் பெற்றுக்கொள்ள வேண்டும். வெகுஜன எழுச்சியின் படிப்பினை என்னவென்று சொன்னால், இந்த விவசாயிகளுக்குரிய உள்ளீடுகளை கிடைக்க செய்யாமை, அதே வகையில் மின்சார கட்டணங்களின் அதிகரிப்பு, கேஸ் விலையேற்றம் போன்ற இந்த சமூக பிரச்சனைகள் காரணமாகவே ரோட்டுக்கு வெகுஜனங்கள் வந்தார்கள். அந்த வெகுஜனங்களுக்கு தொழிலாளர் வர்க்கம் தலைமை தாங்கி இருந்தது. 3க்கும் மேற்பட்ட வேலை நிறுத்தங்கள் அங்கே நடந்தன. சுகாதார தொழிலாளர்கள், தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் ஏனைய துறை தொழிலாளர்கள் என பல தொழிலாளர்கள் ரோட்டுக்கு வந்து இந்த அரசாங்கத்தை நாட்டை விட்டு துரத்தி அடித்தார்கள். கோத்தபாய ராஜபக்ச நாட்டை விட்டு தப்பி ஓட வேண்டிய கட்டம் வந்தது. அதே வகையில் மஹிந்த ராஜபக்ச திருகோணமலையில் இருக்கின்ற இராணுவ முகாமுக்குள் ஒளிந்து கொள்ள வேண்டி இருந்தது. ஒரு வெற்றிகரமான வெகுஜன இயக்கம் தோற்கடிக்கப்பட்டது. அது எவ்வாறு தோற்கடிக்கப்பட்டது என்று சொன்னால், அந்த வெகுஜன இயக்கத்துக்குள் ஊடுருவியிருந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைமை, அதே வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைமை, முன்னிலை சோசலிச கட்சியினுடைய தலைமை போன்றவர்கள் இந்த தொழிலாளர்களுடைய போராட்டங்களிலே தலைவர்களாக நின்று அதை திசை திருப்பி விட்டார்கள். அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட வெகுஜனங்களுடைய கோரிக்கை என்னவாயிருந்தது என்று சொன்னால், 225 பாராளுமன்ற உறுப்பினர்களும் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்றே இருந்தது. ஆனாலும் அந்த கோரிக்கையை மழுங்கடித்த இந்த தலைமைகள் இடைக்கால அரசாங்கம் என்ற கோரிக்கையை முன்வைத்து அந்த போராட்டத்தை காட்டிக் கொடுத்ததன் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க பின்கதவினால் ஆட்சிக்கு வந்தார். ஒரு சீட்டுமே இல்லா, பாராளுமன்றத்தில் இல்லாமல் இருந்த அந்த ரணில் விக்ரமசிங்க தேசிய பட்டியல் எம்பி பதவியை வைத்துக்கொண்டு நாட்டினுடைய ஜனாதிபதியாகினார். இதற்கு காரணம் தொழிலாளர்களுக்கு மத்தியில் ஒரு சுயாதீனமான சோசலிச வழிகாட்டலான ஒரு தலைமை அங்கே இல்லாமையே காரணம். இன்று இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ளுகின்ற பொருளாதார நெருக்கடிக்கு எதிர்வினையாக தொழிலாளர்கள் போராட்டத்திலே இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சுகாதாரத்துறை தொழிலாளர்கள் மற்றும் மின்சார சபை தொழிலாளர்கள், தபால் ஊழியர்கள் போன்ற தொழிலாளர்கள் இன்று போராட்டத்திலே இறங்கி இருக்கின்றார்கள். அதே வகையில் இந்த பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆசிரியர்கள் தங்களுக்கு நிரந்தர நியமனம் கேட்டு வீதியிலே இறங்கினார்கள். இந்த போராட்டங்கள் எல்லாமே காட்டிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஏன் காட்டிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்று சொன்னால், இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்குகின்ற தொழிற்சங்க தலைவர்கள் இந்த NPP அரசாங்கத்தினுக்கு உடன் குடுக்கல் வாங்கல் செய்து கொண்டு போலி வாக்குறுதிகளை நம்பி இந்த போராட்டத்தை காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் கூட சுகாதார தொழிற்சங்க கூட்டமைப்பினுடைய தலைவர்கள் இந்த போராட்டத்தை தாங்கள் நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இந்த போராட்டங்களை மட்டுப்படுத்துவதாக உறுதி கூறியிருக்கின்றார்கள். அதே வகையில் கடந்த காலத்திலே ஒடுக்குமுறைக்காக போராடுகிறோம் என்று கூறிய JVPயினுடைய தொழிற்சங்க தலைவர்கள் அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களாகவும் பிரதி அமைச்சர்களாகவும் மாறிவிட்டிருக்கிறார்கள். தோட்டத்துறையிலே அமைச்சர்களாகவும் எம்பிமாராகவும் இருந்த தொழிற்சங்க தலைவர்கள் கடந்த காலங்களிலே இன்று தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக மௌனம் காக்கின்றார்கள். ஆகவே சோசலிச சமத்துவ கட்சி என்ன கூறுகிறது என்று சொன்னால், இந்த தொழிலாளர் சங்கங்கள், தொழிற்சங்கங்களுடைய தலைவர்களின் பின்னால் தொழிலாளர்கள் செல்ல முடியாது. ஆகவே தங்களுடைய தொழிற்சாலைகளிலும் வேலைத்தளங்களிலும் சுயாதீன நடவடிக்கை குழுக்களை அமைத்து தங்களுடைய ஜனநாயக கோரிக்கைகள் சம்பந்தமான போராட்டங்களை திட்டமிட வேண்டும். அவ்வாறான சுயாதீன நடவடிக்கை குழுக்களுக்கு சோசலிச சமத்துவ கட்சி வழிகாட்டல் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. அவ்வாறு சுயாதீன நடவடிக்கை குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த நடவடிக்கை குழுக்களினுடைய கூட்டு அமைப்புகளை உருவாக்கி தொழிலாளர்கள் ஒடுக்கப்பட்ட வெகுஜனங்களுடைய மகாநாட்டினை உருவாக்கி அதனூடாக எதிர்வரும் போராட்டங்களுக்கு தொழிலாளர்கள் தங்கள் தலைமைகளை தயாரிக்க வேண்டும். இந்த சமூக வெட்டுகளுக்கு எதிரான போராட்டங்கள் எதிர்காலத்தில் பாரிய அளவு வெடிக்க உள்ளன. அந்த போராட்டங்களுக்கு சரியான தலைமைகளை தயாரிக்க வேண்டும். அந்த தயாரிப்பதன் ஊடாக அந்த தலைமைகள் தங்களுடைய தொழிலாளர்கள் விவசாயிகளுடைய ஆட்சியை அமைப்பதற்கான வழிகாட்டுதல்களை வழங்க வேண்டும். அவ்வாறு ஒரு சோசலிச அரசாங்கத்தை அமைப்பதன் மூலம்தான் இங்கே இருக்கின்ற சமூக பிரச்சனைகளை தீர்க்க முடியும். இன்று anura kumara dissanayake அரசாங்கம் தான் கூறிய சகல வாக்குறுதிகளையும் கைவிட்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் எதிர்கொள்ளுகின்ற ஜனநாயக பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. அண்மையில் பேசிய பிமல் ரத்நாயக்கா அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட முடியாது என்று கூறியிருக்கின்றார். இன்று தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவர்கள் கூட இவ்வாறு இனவாத முறையில் பேசிக்கொள்வது, இனவாத அரச ஆட்சி முறையை தாங்கள் தொடர்வார்கள் என்பதையே இங்கே எடுத்து காட்டுகின்றது. அதே வகையில் அரசியல் கைதிகள் மட்டுமல்ல, காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இந்த 26 வருட யுத்தத்தில் போதும் இறுதி முள்ளிவாய்க்கால் யுத்த காலத்தின் போதும் இறுதி முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் போது உறவினர்கள் இராணுவத்திடம் தங்கள் பிள்ளைகளையும் தங்கள் கணவன்மாரையும் தங்கள் சகோதரர்களையும் ஒப்படைத்தார்கள். அவ்வாறு ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று இன்று கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கமோ மஹிந்த ராஜபக்ச அரசாங்கமோ அல்லது ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமோ எதுவுமே கூறவில்லை. ஆனால் அதே மாதிரி தான் அருணகுமார் திசாநாயக்க அரசாங்கமும் இந்த காணாம போனவர்களுக்குரிய முடிவுகளை அறிவிக்கவில்லை. இன்று இந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்ற அமைப்புகள், காணாமல் போனோர் அமைப்புகள், இந்த சர்வதேச சமூகம் இந்த காணாமல் போனோர் சம்பந்தமான பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சர்வதேச சமூகம் என்பது இன்று அமெரிக்க தலைமையிலான ஏகாதிபத்திய நாடுகள். இந்த நாடுகள் மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தை நடத்திய பொழுது பல்வேறு உதவிகளை, தொழில்நுட்ப உதவிகளை வழங்கியிருந்தார்கள். அவர்களும் தான் இந்த காணாமல் போனதற்கான உடந்தையாக இருந்தார்கள். இன்று அவர்களுடைய நாடிலேயே கூட இந்த சர்வதேச சமூகம் என்று சொல்லப்படுகின்ற முதலாளித்துவ நாடுகள் பல மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அமெரிக்காவில் ஆட்சி பீடம் ஏறி இருக்கின்ற ட்ரம்ப் அரசாங்கம் அங்கே இருக்கின்ற புலம்பெயர் மக்களை வெளியிலே துரத்தி அடிப்பதற்கும் அவர்களை கைது செய்து சிறைகளிலே அடைப்பதற்குமான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களுக்காக பேசுகின்ற மாணவர்களை அவர்களுடைய கல்வி நிறைவேறும் முன்னே பிடித்து தன்னுடைய நாட்டை விட்டு கலைப்பதற்கு இந்த ட்ரம்ப் அரசாங்கம் முடிவெடுத்திருக்கின்றது. அதே வகையில் தான் இந்த ஐரோப்பிய ஏகாதிபத்திய நாடுகளும் இந்த ட்ரம்பினுடைய நடவடிக்கையை பின்தொடர்ந்து இந்த புலம்பெயர்களுக்கு ஆளர்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் வடகிழக்கில் காணாமல் போன உறவுகளுடைய கோரிக்கைகள் அங்கே எவ்வாறு பார்க்கப்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காணாமல் போன மக்களினுடைய உறவினர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கண்டுபிடிக்க வேண்டுமாக இருந்தால், தங்களுக்குள் அல்லது அவருக்கு என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், தங்களுக்குள் சுயாதீன நடவடிக்கை குழுக்களை அமைத்து கொண்டு இந்த தொழிலாளர் போராட்டங்களுடன் ஒன்றிணைந்து தொழிலாளர் போராட்டங்களிலே அவர்களுடைய குரல்கள் ஒலிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த காணாம போனாக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அல்லது தீர்வை நாங்கள் காண முடியும். அதே வகையில் இன்று நாங்கள் இந்த நிலப்பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. பௌத்த விகாரைகள் இங்கே அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த விகாரைகள் இனவாதத்தை தூண்டும் வகையிலே செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவற்றுக்கு தடை விதிப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. அதே மாதிரி தான் நாங்கள் இந்த போட்டியிடுகின்ற இந்த யாழ்ப்பாண பிரதேசங்களிலே பல்வேறு பொருளாதார நெருக்கடிகள் உருவாகப்பட்டு கொண்டிருக்கின்றன. வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். அதே மாதிரி பல இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள். இந்த தண்ணீர் பிரச்சனைகளுக்கு மக்கள் பாரிய முகம் கொடுக்கின்றார்கள். சாதாரணமான குடிதண்ணீர் பெற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு, சுத்தமான குடிதண்ணீர் பெற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இங்கே யாழ்ப்பாணம் உட்பட நாங்கள் போட்டியிடுகின்ற காரைநகரில் கூட மக்கள் தண்ணீர் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அதே வகையில் அங்கே பல காணிகள் கூட இராணுவம் கடற்படையினால் கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில் இந்த பிரச்சனைகளுக்கு எவ்வாறு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் இந்த முதலாளித்துவ அரசுகளுக்கு கோரிக்கை விடுப்பதன் மூலம் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. ஆகவே தொழிலாளர்கள் எதிர்வரும் வர்க்க போராட்டங்கள் வெடித்து கிளம்புகின்ற பொழுது ஒரு தங்களுடைய அரசாங்கத்தை அமைப்பதற்கு, தொழிலாளர் விவசாயிகள் அரசாங்கம் அமைப்பதற்கு தாங்கள் தயாரிக்க வேண்டும் தங்களை. அப்பொழுதுதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். இதை விளங்கப்படுத்துவதற்காக, இதற்காக குரல் கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றோம்.
மற்ற விவகாரம் தொடர்பாக ஐக்கிய கட்சியின் முக்கியஸ்தர் வஜிர அபேவர்தன அவர் ஒன்று சொல்லியிருக்கிறார். அந்த சம்பவம் நடந்தது தற்காப்புக்கான ஒரு விடயமாகத்தான் அந்த நேரம் அது முன்னெடுக்கப்பட்டதுன்னு சொல்லி. இது தொடர்பாக நீங்கள் ஒரு கட்சியின் முக்கியஸ்தர் ரீதியில் உங்களை கருத்தை வாங்க.
இந்த உங்களுக்கு தெரியும், இந்த 87 88 காலப்பகுதியில் பாரிய யுத்த நிலைமைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இந்திய இராணுவம் இந்த பிரதேசத்திலே இறக்கப்பட்டு தமிழ் மக்களை கொலை செய்கிறதுக்கு இந்திய இராணுவத்துடன் பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு இங்கே இருக்கிற இராணுவத்தை எடுத்துக்கொண்டு போய் தென்பகுதியில் வச்சு JVPயை அடக்கிறோம் என்று சொல்லி அங்கே பெரிய படுகொலைகளை இந்த அரசாங்கம் மேற்கொண்டது. அதன் ஒரு பாகமாக தான் இந்த பட்டளந்த வதை முகாம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆகவே இந்த பட்டளந்த வதை முகாம் அது அவர் சொல்கிற மாதிரியான முடிவுக்கு நாங்கள் வர முடியாது. அது ஒரு பாரிய ஒரு குற்றம், மனித உரிமை மீறல். ஆகவே இதை விசாரணை செய்ய வேண்டும். இது பட்டளந்த வத முகாம் மட்டுமல்ல, இன்றைக்கு jvp இந்த பட்டளந்த வத முகாமை அறிக்கைகளை தூக்கி பிடிக்கிற அதே நேரம்
அது வந்து JVPயின் கடுமையான அட்டூழியங்களை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் அதை தற்காப்புக்காக முன்னெடுத்ததான கருப்பொருளை தான் அவர் கூறுகின்றார். நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க உங்களோட இதில் jvp மிக கொடூரமான ஒரு முன்னெடுப்பைத்தான் செய்து கொண்டிருந்தது, அவையின் அரசியல் போக்குத்தான் இப்போ அதே தான் பின்பற்றினோம் என்று சொல்கிறபடியத்தான் இந்த கேள்வியை கேட்கிறேன். அவர்கள் இந்த கொடூரமான முகத்தை அழிப்பதற்காகத்தான் தற்காப்பு நடவடிக்கைக்காக இது முன்னெடுக்கப்பட்டதாக அபயவர்த்தன கூறியிருக்கிறார். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னன்னு நான் கேட்கிறேன்.
அது வந்து இந்த தங்களுடைய படுகொலை நடவடிக்கையை மூடி மறைக்கிறதாகத்தான் அவர் சொல்கிறார். மூடி மறைக்கிறதான் அந்த கருத்தை சொல்கிறார். எந்த வகையிலும் வந்து இன்னொரு அமைப்பு படுகொலை செய்தென்று சொல்ல போல இந்த அரசாங்கம் அவ்வாறு ஒரு படுகொலையை கட்டு அவிழ்த்து விட முடியாது. ஆகவே இந்த கட்டவிழ்த்து விட்ட படுகொலைக்கு அவை பொறுப்பெடுக்க வேணும் அகில தேசிய கட்சி அரசாங்கம். அதான் நாங்கள் சொல்கிறோம்.
இதே நேரத்தில் வந்து லலித் புவன் காணாமல் ஆக்கப்பட்ட அவர்களும் JVPயோடு சேர்ந்து இடதுசாரி கொள்கையுடன் பயணித்தவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் வைத்து காணாமல் ஆக்கப்பட்டார்கள். இது தொடர்பிலே ஏன் JVP பெருக தேசிய மக்கள் சக்தி ஒரு விசாரணையை மேற்கொள்ளக்கூடாது என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. அது தொடர்பில் உங்களுக்கு
ஓ இப்போ என்ன சொன்னால்
குறித்த நபர் JVP உறுப்பினராகவும் இருந்தது.
JVP உறுப்பினராக இருந்து இப்போ இந்த முன்னணி சுதந்திர கட்சிக்கு மாறணும்.
ஆகவே பட்டணம் விவகாரத்தை தூக்கி பிடிக்கிற JVP ஏன் தங்களுடைய கட்சி செயற்பாட்டாளர்கள் தங்களுடைய இணைந்திருந்தவர்கள் காணாமலாக்கப்பட்ட தொடர்பில் ஏன் விசாரணையை மேற்கொள்வது?
கொலை செய்த இராணுவ கூட ඊට පස්සේ கொலை.
இப்போ JVP முதல் தங்கி இருக்கிறது வந்து இப்போ தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுற இராணுவத்தின் ஒரு பகுதியில். அப்போ இந்த விசாரணைகளை எல்லாம் நடத்தப்படுவாக இருந்தால் அந்த இராணுவங்களுக்கு எதிரான குற்றங்களெல்லாம் வரும். இந்த JVPயினுடைய பாதுகாப்பு செயலாளர் என்று சொன்னால் அவர் வந்து புதுக்குடியிருப்பு கடைசி சண்டையில் அந்த பாடசாலைகளுக்கு மேலே குண்டு போட்ட அந்த பிரிவின் விங் கொமாண்டராக இருந்தவர் தான் பாதுகாப்பு செயலாளர். இப்போ இருக்கிற அவைன்ற முழு அதிகாரிகள் வந்து இராணுவத்தை மையமாக கொண்டவர். பழைய யுத்தத்தில் நடந்து முடிஞ்ச யுத்தத்தில் முக்கிய பங்காற்றினவர்கள். ஆகவே இதை விசாரிக்க வெளிக்கிடுமாக இருந்தால் இவர்கள் எல்லாரையும் விசாரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய ஆதரவு நடத்தப்பட்ட யுத்த நிலைமைக்குள்ள அவர்கள் காணாமலாக்கப்பட்டவர்கள். இது JVPயும் பொறுப்பு இந்த யுத்தத்துக்குள்ள நடந்த முழு குற்றங்களுக்கும். கடைசி வரையும் யுத்த ஆதரவாளர்களாகத்தான் தங்களை JVP நிலைநிறுத்தி இருந்தது. கடைசியான சண்டையில் கூட மக்களை கவனிக்க தேவையில்லை, வேகமாக விரைவாக யுத்தத்தை முடிக்க வேண்டும் என்று JVP கூறுறது. ஆகவே அந்த மாதிரியான யுத்த குற்றங்களில் ஈடுபட்ட அவர்கள் எவ்வாறு இதை விசாரிப்பார்கள்? அவர்கள் விசாரிக்க மாட்டார்கள். ஆகவே அவர்களுக்கும் இதில் பொறுப்பு இருக்கு. தங்களுடைய அங்கத்தவர்களாக, முன்னாள் அங்கத்தவர்களாக இருந்தாலும் அந்த இராணுவத்தில் இவர்கள் இப்போ தங்கி இருக்கிறார்கள். அதனால் அவர் விசாரிக்கல.
அவ்வாறான ஒரு அரசிடம் எவ்வாறு தீர்வை நீங்கள் எதிர்கொள்ள முடியும், எதிர்நோக்க எதிர்கேட்க முடியும்?
அரசியல் தீர்வை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் எந்த தீர்வையும் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் எவ்வாறு கோத்தபாய அரசாங்கம் தூக்கி வீசப்பட்டதோ வெகுஜனங்களால் அதே மாதிரி தூக்கி வீசப்பட வேண்டும். அவ்வளவுதான். வீசி தொழிலாளர் விவசாயிகள் அரசாங்கம் அமைக்க வேண்டும். அவ்வாறு தான் நாங்கள் அவர்களை இந்த தீர்வுகளை பெற முடியும். யுத்த குற்றங்களை விசாரிக்க வேணும், யுத்த குற்றவாளிகளை பிடிக்க வேணும். அந்த இப்போ முள்ளிவாய்க்காலில் காணாம போன ஆக்களை நாங்கள் கனதூரம் போய் விசாரிக்க தேவையில்லை. இந்த யுத்தத்தில் ஈடுபட்ட இராணுவத்தை விசாரித்தாலே முள்ளிவாய்க்காலில் காணாம போன ஆக்களுடைய நிலைமையை அவர்கள் கூற வேண்டும்.
வணக்கம், எனது பேர் மகாலிங்கம் டிலக்ஷன். நான் சோசலிச சமத்துவ கட்சியின் சார்பாக இந்த பத்திரிகை மாநாட்டை நாங்கள் கூடியுள்ளோம். முக்கியமாக மே 6ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் சோசலிச சமத்துவ கட்சி காரைநகர் பிரதேச சபை மற்றும் குறிப்பாக வடமாகாணம், அதே போல் கொழும்பு கொலன்னாவ நகர சபையிலும் 2 சபைகளில் நாங்கள் போட்டியிடுறோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான முக்கியமான நோக்கம் சோசலிச சமத்துவ கட்சியினுடைய கொள்கை அடிப்படையில் இன்றைக்கு இலங்கையில் உரிமைகள் பறிக்கப்படுவதற்கும் சர்வாதிகாரத்துக்கும் போருக்கும் எதிராக சோசலிசத்திற்காக போராடுவதற்கு இலங்கையில் உள்ள தொழிலாளர்கள், இளைஞர்கள், ஏழைகளை அணிதிரட்டுவதற்கான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் முன்வைக்கிறதுக்கு தான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் போட்டியிடுறோம். குறிப்பாக இலங்கை அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற தேசிய மக்கள் சக்தியின் anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் வந்து ஒட்டுமொத்த ரீதியாக சர்வதேச நாணய நிதியத்தினுடைய சிக்கன நடவடிக்கையை அமல்படுத்துவதுதான் பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த இதுவரை காலமும் 17 தடவைகள் இன்று இதுக்கு முன்னிருந்த 17 தடவைகள் கடன் பெற்றிருக்காங்க. அந்த கடனுக்கான அவங்க சர்வதேச நாணயம் சரி, உலக வங்கி சரி, அனைத்து கடன் கொடுனரும் சொல்கிறாங்க. தாங்கள் கொடுத்த கடனுக்கு இந்த அரசாங்கம் செய்ய வேண்டியது குறிப்பாக சிக்கன நடவடிக்கைகளை அமல்படுத்துங்கள். எப்படி இன்றைக்கு அரசு தொழில் ஊழியர்களுடைய சம்பளத்தை வெட்டி தள்ளுறது, குறிப்பாக பொருட்கள் சேவைகளுடைய விலையை அதிகப்படுத்துறது, கல்வி கற்ற பட்டதாரிகளுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை கொடுக்கக்கூடாது. இந்த நிலப்பாடுக்கு மேலாக இன்றைக்கு இந்த அரசாங்கம் தன்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கு. குறிப்பாக anura kumara dissanayake அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணம் இதுவரை காலமும் ஆட்சி செய்த பாரம்பரிய முதலாளித்துவ கட்சிகள் மீதான வெறுப்பை சுரண்டி தான் இந்த anura kumara dissanayake ஆட்சிக்கு வந்திருக்கிறார். இன்றைக்கு 2000 இதுவரைக்கும் gotabaya rajapaksa அரசாங்கம், அதே போல் ரணில் விக்ரம அரசாங்கத்தினால் பிற்போடப்பட்ட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் இன்றைக்கு anura kumara dissanayake ஏற்பாடு செய்திருக்கிறார் சொல்கிறார். இது ஜனநாயகத்தின் வெற்றி என்று சொல்கிறார். ஆனால் anura kumara dissanayake அரசாங்கம் இந்த தேர்தலை அழைப்பு விடுவதற்கான காரணம் சர்வதேச நாணய நிதியத்துடைய கொள்கையை அமுல்படுத்துவதற்கு ஒரு பலமான ஆட்சி அதிகாரம் தேவை. இந்த ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கைப்பற்றிய அதேவேளை உள்ளூராட்சி சபை உள்ளூராட்சிகளையும் கைப்பற்றி இந்த IMF பாலிசியை அமுல்படுத்துறது தான் anura kumara dissanayake நோக்கம். இந்த தகவலை நாங்கள் வர்க்க ரீதியாக இன்றைக்கு சர்வதேச நாணய நிதி கொள்கையால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக அன்றாடம் உழைத்து சாப்பிட்ற தொழிலாளர்களும் கிராமப்புற ஏழைகளும் குறிப்பாக இளைஞர்களும் இன்றைக்கு உங்களுக்கு பார்க்க தெரியும், சர்வதேச ரீதியாக சரி இலங்கையிலையும் சரி anura kumara dissanayake கட்சி மார்க்சிச கட்சி, இடது கட்சின்னு சொல்லப்படும். ஆனால் சோசலிச சமத்துவ கட்சி அதனுடைய இளைஞர் மாணவர் அமைப்பு, அந்த சர்வதேச சமூக சமத்துக்கான சர்வதேச இளைஞர் மாணவர் அமைப்பு இந்த எலெக்ஷன் நடைபெற முதலே, ஜனாதிபதி தேர்தல் நடைபெற முதலே எச்சரிக்கை விடுத்தோம். அனுரகுமார திசாநாயக்கருடைய கட்சி மார்க்சிச கட்சியோ இடது கட்சியோ கிடையாது. இது ஆரம்பத்திலிருந்தே ஆயுதத்தை கையில் எடுத்த ஒரு பாசிசவாத கட்சி, சிங்கள பேரினவாத தூக்கி பிடிச்ச கட்சி தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்குது. ஆனால் இந்த சமயத்தில் இந்த ஆட்சிக்கு வந்திருக்கிறது ஒட்டுமொத்த ரீதியாக உழைக்கும் மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை பறித்து தான் இன்றைக்கு சர்வதேச நாணய நிதி கொள்கையை அமல்படுத்துறதுக்கு அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்திருக்கிறார். இந்த தொடர்ச்சியை நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் சகல கட்சிகளையே நாங்கள் நிராகரிக்குமாறு தான் தொழிலாளர்கள், ஏழைகள், மாணவர்களை நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். தொடர்ச்சியாக இது நாங்கள் தேர்தலை மையமாக கொண்டதில்லை சோசியலிச சமத்துவ கட்சியுடைய கொள்கைகள். இன்றைக்கு இந்த பாராளுமன்றம் முதலாளித்துவ ஆட்சி முறையை மாற்றி அமைக்காமல் ஒரு திட்டமிட்ட வகையில் விஞ்ஞான அடிப்படையில் மார்க்சிச அடிப்படையில் வளங்களை ஒழுங்குபடுத்தாமல் இந்த சமூக மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. இந்த படிப்பினைகளை நாங்கள் முன்வைக்கிறோம். சோசியலிச சமத்துவ கட்சி மாத்திரம்தான் தொழிலாளர்கள் ஏழைகளுக்கான முக்கியமான மிகவும் உயர்ந்த கொள்கையை முன்வைக்கிற கட்சி. நன்றி. என்னை தொடர்ந்து சோசியலிச சமத்துவ கட்சியினுடைய வடமாகாணத்து பொறுப்பான தோழர் சம்பந்தர் அவர்கள் எங்களுடைய கொள்கையை முன்வைப்பார். ஓகே, நன்றி.